எந்த கோட்டையை எடுத்துக்கிட்டாலும் அங்கே ஒரு சன்னதி, இந்து சன்னதி, அது மட்டும் இல்லாமல் ஒரு மசூதி இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாமே வந்து ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் நீங்கள் எந்த கோட்டைக்கு போனாலும் அங்கே ஒரு சன்னதி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒரு மசூதி இருக்கும். ஆனால் இந்த கோட்டையில் 2 சன்னதி 2 மசூதிகள் இருக்குது. மேலே இருக்கிறது தான் திப்பு சுல்தானுடைய தர்கா. அது மலை உச்சியில் இருக்குங்க. அதுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சிவன் சன்னதி இருக்குது, நம்ம போய் பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா? கீழே சிவலிங்கம். இங்கேயும் வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ கீழே இருந்து எவ்வளோ உயரத்துக்கு வந்து பூஜை பண்ணுறாங்கன்னு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. எவ்வளோ செங்குத்து பாருங்க.
ஒரு 80% ரீச் ஆகியாச்சுங்க. ரொம்ப தூரம் கோட்டை. செங்குத்தாக இருக்குது, அதுதான் பிரச்சனை. எட்டாவது நுழைவாயில் போயிட்டே இருக்குங்க, இன்னும் வரவே இல்லை. அங்கே தெரியுதுங்க. இதுவே ஒரு ஆல்மோஸ்ட் 1 கிலோமீட்டர் வந்துடும் போல், 7லேருந்து 8வது நுழைவாயிலுக்கு. இந்த மாதிரி தான் கூட நடந்துடலாம். ஆனால் ரொம்ப செங்குத்தா ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பாதி தூரம் வரைக்குமே ஒன்றுமே தெரிஞ்சிக்கலை, அதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது.
எட்டாவது நுழைவாயில் மேலே இருக்குங்க, மலைக்கு மேலே. போயிட்டே இருக்குங்க. ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டால் ஏற முடியலங்க, அவன் பாதியிலே உட்காந்துட்டான். எட்டாவது நுழைவாயில் ரொம்ப தூரங்க. நானும் ஏறிக்கிட்டே இருக்கேன், வருவானாங்குதுங்க. அப்போ அந்த காலத்தில் பாருங்கள் எப்படி வந்திருப்பாங்கன்னு இந்த கோட்டைக்கு உள்ள. மக்களே, ஒரு வழியாக நம்ம எட்டாவது நுழைவாயிலுக்கு வெற்றிகரமாக வந்தாச்சுங்க. ரொம்ப கஷ்டங்க எட்டாவது நுழைவாயில். ஆல்மோஸ்ட் 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் போல்.
உங்களுக்கு தெரியுதுங்களா? 8வது நுழைவாயில். இன்னும் ஒன்று மட்டும்தாங்க இருக்குது. அதையும் போயிட்டோன்னா நம்ம ஜெயிச்சிட்டோங்க. இதுதான் 8வது நுழைவாயில்.